அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தமிழ், நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நான் நல்லா இருக்கேன். ஈவினிங் டைமில் சுட சுட biryani சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு சூளைமேட்டில் எம்ஆர் ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்தில் அலிப்பொடின்னு சொல்லிட்டு ஒரு கடை இருக்குது. அந்த கடையில் biryani சாப்பிட்லான்னு தான் நான் வந்திருக்கேன். இந்த கடையோட biryani ரொம்ப ஃபேமஸ் ஆகும். அதை விட அவங்க 65 ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆகும். இங்கே வர்ற மக்கள் எல்லாமே அவங்க 65 biryani டேஸ்ட் பண்ணுறதுக்காக வருவாங்களாமா. நானும் அதுக்கு தான் வந்திருக்கேன். சரி வாங்க, அவங்க biryani எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். மக்களே, இது வந்து 65 அண்ட் then வந்து இது biryani ரெண்டு தான் நம்ம வாங்கியிருக்கோம். ஸோ லெக்லாம் இருக்குன்னு நினச்சி நீங்கள் வந்து இதாக தேவையில்ல, ஜஸ்ட் வீடியோக்காக தான், வேறு ஒன்றும் கிடையாது. வீடியோ எடுக்க வந்து என்ன வச்சு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கானுங்க. சாப்பிடலாம் வாங்க மக்களே. ஃபைனலி biryani வாங்கிட்டேன். ஸோ 2 பீஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. இல்லை பரவாயில்ல, 3 பீஸாக வச்சு கொடுத்துருக்காங்க. பார்த்துங்க, பெரிய பீஸ். அண்ட் then 65 வாங்கியிருக்கோம். விங்ஸும் நார்மல் 65 வாங்கியிருக்கோம். இந்த கடை 65 தான் ரொம்ப ஃபேமஸ் ஆமாம். அதுதான் மக்கள் நிறைய பேர் வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. பட் நம்ம சாப்பிட வந்து அவங்க biryani தான். இப்போ அதை ஃபஸ்ட் டைம் சுட சுட biryani சாப்பிட போகிறேன். நல்லா shorts லாம் எடுத்துக்கிட்டு பண்ணும்போது biryani ஆறி போயிடும், அது சாப்பிடவே மனசு வராது. தென் ரைஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா பொல பொல பொலன்னு இருக்குது. ப்ரீமியம் ரைஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க, அதை நோட் பண்ண வேண்டிய விஷயம். ரைஸ் எப்படி இருக்குன்ட்டு ஒரு பைட் போயிடலாமா? நல்லாயிருக்கு. என்ன கூட்டம் வரும்போது வந்து ஹைப்லாம் ஆகாதீங்க ப்ரோ, வந்து சாப்பிட்டு பாருங்க நமக்கு தெரியும்னு சொன்னாங்க. அது ஏற்ற மாதிரி தான் இருக்குது. அந்த லெக்கு சாரி விங்ஸாக இது பீஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா அப்படியே செம்ம சாஃப்டாக குக்காக இருக்குது. பார்க்கும்போதே டெம்ட் ஆகுதுங்க. பிரியாணியே எடுக்கக்கூடாதுன்னு நினச்சேன், அப்புறம் திருப்பி biryani எடுக்க வந்திருக்கேன். ரீசன் அந்த டேஸ்ட் தான்.
6:30க்கு ஆரம்பித்து 8:30க்கு முடிஞ்சிடும் biryani. 25 கிலோ.
ஒரு 2 மணி நேரத்தை முடிஞ்சிருமாமா biryani. 6:30க்கு ஆரம்பித்து 8:30க்குலாம் முடிஞ்சிருமாமா. இவ்வளோ டேஸ்ட்டாக biryani கொடுத்தா எப்படி தான் காலியாகாமல் இருக்கும். ஏன்னா நல்லா இருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப ஹெவி மசாலா கிடையாது. எப்படி சொல்கிறதுனா செட்டிலான மசாலா, காரமாக இருக்குது. அந்த biryani ஃப்ளேவர் வந்து நமக்கு நல்லா தெரிய ஃபீல் ஆகுது. அந்த சிக்கனுடைய ஃப்ளேவர் வந்து biryani வந்து நல்லா இறங்கியிருக்கு. சாப்பிடும்போதே வேறு மாதிரி இருக்குது.
இன்னொன்று என்னென்னா, இந்த பிரியாணிக்கு கத்திரிக்காய்லாம் இல்லை, வெறும் வெங்காயம் தான்.
ஆமாம், வெறும் வெங்காயம் தான். வெங்காயத்தை கூட வந்து தயிரில் போட்டு தரலாம், அவங்க கட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
Only onion.
Rate எவ்வளோ?
120 ரூபா biryani.
120 ஒருத்து. ரைட், பாய்ஸ் அட்டாக் பண்ண ட்ரை பண்ணுறானுங்க. 60 விங்ஸ் இது. நீங்கள் வந்து 65 கேட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு நார்மல் 65 இருக்குது, விங்ஸ் இருக்குது, லெக் இருக்குது. பாருங்க எப்படி இருக்குங்க, செம்ம ஜூஸியாக இருக்குது. இது மாதிரி 65 சாப்பிட்டது கிடையாது. இது மாதிரி எப்படின்னா சிக்கனில் வந்து அந்த மசாலா வந்து நல்லா இறங்கியிருக்கு. ரொம்ப நேரம் ஊற வச்சு அந்த மசாலா ஃப்ளேவர் வந்து சிக்கனில் இறங்கும் இல்லையா, அது மாதிரி இருக்குது. கேட்க கேட்க சுட சுட போட்டு தராங்க. ஹைட்டான விஷயம். அந்த biryani பார்சல் போயிட்டே இருக்குங்க. வரவங்களாம் வாங்கிட்டு போயிட்டே இருக்காங்க. எனக்கு ஒன்று கூட எனக்கு ஒன்று கொடுன்ட்டு. அந்த அளவுக்கு. கத்திரிக்காய் மட்டும் மிஸ்ஸிங். அவன் மட்டும் கூட இருந்தாலும் வச்சுக்கலாம், என்ன செம்மையாக இருப்பான். அப்படின்னா ஒரு தால்ச்சா இல்லை கிரேவி மாதிரி ஏதாவது கொடுத்துருக்கலாம். எதுவுமே தரல. வெங்காயம் மட்டும் போதும்டான்றாங்க. இது குட்டி கடை தான் அது. சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்லாம் எதுவும் கிடையாது. இங்கே வந்து வெளியே நின்று சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். 6:30 ஆரம்பிப்பாங்க, 8:30 முடிஞ்சிருமா. exact location அந்த எம்ஆர் ஹாஸ்பிட்டலுக்கு அந்த லைன்லேயே இருக்குது. பீஸுமே பாருங்கள், பீஸ் எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா சாஃப்டாக குக் பண்ணியிருக்காங்க. பீஸுமே நல்லா மசாலா இறங்கியிருக்கு, செம்மையாக இருக்குது. இன்னும் சாப்பிட்டுறேன். இன்னொரு பிளேட் வாங்கி சாப்பிட்லாம் போல். நல்லா இருக்கியா biryani?
இந்த பீஸ் சாப்பிடுங்க
இது எனக்கு புரியாது. நெஞ்சு பீஸ் தானே இது?
கொஞ்சம்
இந்தாங்க, இது சாப்பிடுங்க.
பாருங்க. இந்த மாதிரி biryani க்கு சண்டை போட்டு சாப்பிட்ற இடம் இது.
நான் மக்கள் க்ரௌடாக வந்துட்டு போயிட்டே இருக்காங்க. அந்த வந்து வாங்கிட்டு வாங்கிட்டு பாட்டு போயிட்டு இருக்காங்க. சாப்பிடுவேன். வருமாயா காரு
பரா அவ்வளோ இடம் இல்லை.
சூப்பராக இருக்குது. அதான் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சாப்பிட்டு மீட் பண்ணுறேன். மக்களே, ஃபைனலி சாப்பிட்டு முடிச்சாச்சு. வயிறு நிறையா சாப்பிட்டாச்சு. டேஸ்ட் வைஸ் வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. ஈவினிங் டைமில் வந்து ஒரு சுட சுட டேஸ்ட்டான ஒரு biryani சாப்பிட்ருக்கேன். ஸோ இது குட்டி கடை, ரொம்ப பெரிய கடைலாம் கிடையாது. அப்படியே ஃபேமிலியோட சாப்பிட்லாம்லாம் நினைக்காதீங்க. ஸோ streetfood மாதிரி தான். நீங்கள் வந்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து என்ஜாய் பண்ணிட்டு சாப்பிட்டு போகலாம். அண்ட் then அவங்களோட 65 கூட அந்த biryani வந்து ஒரு மஸ்ட் ட்ரையாக இருந்துச்சு. 130 ருபீஸ்க்கு ஒரு ஒர்த்தான biryani தான், நல்லா இருந்துச்சு.
எப்போ நம்ம இன்னொரு மேட்ச்
நம்ம கூட ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட கேட்போம் டேஸ்ட் எப்படி இருந்துச்சு என்னான்ட்டு. அவரும் கொஞ்சம் சொல்லுவார். ப்ரோ கொஞ்சம் சொல்லுங்கள் டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு.
ப்ரோ யூடியூப்பா?
ஆ, யூடியூபர் தான் இவர் தான். யூடியூபர் தான் இவர், பார்த்துக்கோங்க. சொல்லுங்கள் டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு.
செம்ம டேஸ்ட்டு, நல்ல ஒரு குவாலிட்டியான ரைஸு, குட்டி கடை. இது ஒரு நான் ஒரு 8 மாதமாக நாங்கள் வந்து எடுக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணோம். ஃபைனலாக எடுத்துட்டோம். biryani க்கு 65 எவ்வளோ முக்கியம் அப்படின்றது இந்த ஒரு கடையை பார்த்து தான் கற்றுக்கிட்டேன். ஏன்னா biryani ஒரு 80% நல்லாயிருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதுவே வந்து நீங்கள் 65 கூட சேர்த்து வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா பயங்கரமாக இருக்கும். ஒரு மஸ்ட் ட்ரை ஸ்பாட்டு.
100% கம்ப்ளீட்.
ஆமாம், must try spot. Okay,
Location
location நீங்கள் சொல்லியா, நீ தான் யூடியூபர்.
அந்த biryani அந்த வெங்காயம்.
சரி ஓகே மக்களே, location எங்கே இருக்குன்னா வந்துட்டு எங்கே இருக்குது? எம்ஆர் ஹாஸ்பிட்டல் தானே? ஆமாம், எம்ஆர் ஹாஸ்பிட்டல் லைனில் இருக்குது. exact location description தரேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் then travel vlogs மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.